செய்யூர் போகிற வழியில் நாடகம். நான் அப்போலாம் வந்து அந்த கம்பெனியில் ஆசிரியராக இருக்கிறேன். என்ன நாடகம் நடத்தணும் உங்களுக்கு? ஏதாச்சும் நடத்துங்க, நாடகம் நல்லா இருக்கணும் அப்படின்றாங்க. நீங்கள் என்ன எதிர்பார்க்குறீங்க? முதல்ல நாவல்ஸா புராணமா? உங்கள் கிராமத்தில் என்ன எதிர்பார்ப்பீங்க, என்ன விரும்பி பார்ப்பீங்கன்னு நீங்கள் சொன்னால் தான் எங்களுக்கு தெரியும். அது சொன்னால் தான் அதுக்கேற்ற மாதிரி நாங்கள் நடித்து காட்ட முடியும். நாங்கள் எல்லாம் நாவல்ஸும் நடிப்போம், புராணமும் நடிப்போம். உங்களுக்கு என்ன வேணும்னா ரெண்டுத்தையும் கலந்து நடத்து போ அப்படின்ட்டு அவங்க எழுந்து போயிட்டாங்க. நாங்கள் நடிக்கிறது அவங்களுக்கு மனசுக்கு திருப்தி இல்லை. பொழுது விடிஞ்சுது. நாடகம் முடிஞ்சிட்டோடனே போயிட்டு குறைஞ்சது ஒரு மணி நேரமாக என்னங்க பேமெண்ட் பண்ணுங்க, நாங்கள் கிளம்புறோம் அப்படின்னு நின்று இருக்கிறோம். அவங்க ரொம்ப எங்களை டார்ச்சர் பண்ணுறாங்க. என்ன நடிச்சிங்க நீங்கள், என்ன பண்ணீங்க? செல்லில் எடுத்து போட்டு காமிக்கிறாங்க. இது நீ தானே ஆடின, இந்த ஊரில் ஆடி இருக்கிறல்ல. அது கதை வேறங்க, கதைக்கு ஏற்ற மாதிரி தாங்க அந்த நடிப்பு. ஏன் நாங்களும் தான் பணம் தரோம், அந்த கதையும் இங்கே ஆடுறது தானே. அதை தான் நான் ராத்திரி சொன்னேன், நாங்கள் அந்த கதையை வச்சுங்க நல்லா இருக்குன்னு சொன்னேன். நீ என்ன சொன்னாலும் ஏங்க நான் அந்த ராகம் வாசித்தேன், நீ என்ன பண்ணுன்னா அவங்களுக்கு தெரியாது. இது போல் இடத்துங்களில் வருத்தம் தான்.